வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை thanjavur kumbakonam vikravandi வரைக்கும் செல்கிற NH36 NH45Cயில் பாப்பாக்குடியை தாண்டி ஒரு பெரிய பாலம் இருக்கும். பேக் டு பேக் ஒரு ரெண்டு பாலம் வந்து ஒரே பாலமாக போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். அந்த பாலம் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி பழுதடைஞ்சது, அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த பாலம் வந்து நல்லா ரெடியாகி பக்காவாக இருக்குது. வாகன போக்குவரத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி லேசாக மழை தூரி இருக்குது. இந்த நேரத்தில் போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பாலம் எப்படி இருக்குது, வாகனங்கள்லாம் போதா அப்படிங்கிறது. நம்ம வந்து இப்போ வந்து கும்பகோணத்துலேருந்து விக்கிரவாண்டி போகிற ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பழுதடைந்த இடம் எங்கே இருக்குன்னா அந்த பக்கம் விக்கிரவாண்டி டு கும்பகோணம் அந்த பக்கம் இருக்குது. பழுதடைந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். கரெக்டாக சென்டரில் வந்து அப்படியே மண் சரிஞ்சு உளுந்துருச்சு. இந்த இன்டர்லாக் சிஸ்டத்தில் வந்து அவங்க வந்து அந்த பாலத்தை கட்டியிருக்கிறதுனால பெரிய நீளமான பாலமாகவும் இருந்ததுனால சில மாதங்களுக்கு பிறகு பெய்த மழையின் காரணமாக அது கொஞ்சம் சரிஞ்சு விழுந்துருச்சு. அதை வந்து உங்களுக்கு போட்டிருந்தோம். அதை வந்து தீவிரமாக வந்து சரி செய்து கொண்டு இருந்தாங்க. இப்போ வந்து சரி பண்ணிட்டாங்க. கரெக்டாக எப்போ சரி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா கடந்த சில முறை போகும்போதே வாகன போக்குவரத்து இருந்தது. ஆனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் எடுக்க முடிஞ்சது. ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. வாகன போக்குவரத்துகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் இங்கேருந்து கிளம்புவாங்க எல்லாம். இந்த பாருங்கள், எல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. வாகன போக்குவரத்துலாம் போய்கிட்டுருக்கு. எந்த ஒரு டைவர்ஷனும் இல்லை. சிறப்பாக இருக்குது. இந்த பாலத்தை கொண்டு வந்து கீழே இறக்கிட்டு அப்புறமே ஏற்றாமல் அப்படியே ஒரே பாலமாக ஏற்றிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். 1 கிலோமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட இருக்கும். பெரிய பாலம். இதை பற்றிய வீடியோலாம் முன்னாடியே நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து பழுதடைந்த பிறகு வந்து எப்படி இருந்தது, இப்போ போக்குவரத்துலாம் எப்படி போய்கிட்டுருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறோம் பாருங்கள். நல்ல பனி பெஞ்சிக்கிட்டு இருக்க காலத்தில் வந்து மழை பெஞ்சு இந்த பனியை வந்து குறைக்குமா என்னன்னு பார்ப்போம். மழை தூறிக்கிட்டு இருக்கு. மழை வந்துட்டாலே பனி குறைஞ்சிரும்.
வாகன போக்குவரத்துலாம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வந்து நான்வெஜ்லாம் எடுத்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சென்னை கிளம்புவாங்க. ஒரு 4 மணிக்கு மேலேயே கூட்டமாயிரும் ரோடு. இல்லைன்னா இப்போ வந்து சில பேர் வந்து நைட்டு ட்ராவலை வந்து தவிர்த்துக்கிட்டு பகலில் போகிறாங்க. ஏன்னா பனி நேரங்கிறனால வந்து பனி நேரம்னு இல்லை, இப்போ வந்து ட்ரெண்டிங்கே அப்படி தான் ஆயிடுச்சு. காலையில் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு 10 மணிக்கு சென்னைக்கு போயிடுற மாதிரி போகிறாங்க. அதுவும் நடக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாலம் இது. கீழே இறக்காமே அப்படியே ரெண்டு பாலத்தை வந்து பேக் டு பேக் பாலம் கீழே இறக்காமல் அப்படியே கொண்டு போகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா காடு வெட்டின்னு சொல்லுவாங்க. பாப்பாக்குடிக்கு பக்கத்துலேயே இருக்கும். இந்த பாலம் வந்து சிறப்பான ஒரு பாலம். இது வந்து இது வரைக்குமே வந்து அரியலூர் மாவட்டம் தான். இந்த பாலத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து கடலூர் மாவட்டம் வந்துடும். இந்த டெல்டா மாவட்டங்கள்னு சொல்கிறது என்னென்னா, இந்த காவேரி ஆறு திருச்சிக்கு அப்புறம் தான் டெல்டா மாவட்டங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே காவேரி, ஒகேனக்கல், கரூர் எல்லா ஊர்லேயுமே வந்துக்கிட்டு தான் இருக்கும். திருச்சியில் தான் அது வந்தோன்னே வந்து அதை பல பகுதியை பிரித்து விட்றது. நேராக வர காவேரி ஆறை 38 ஆறை பிரிச்சிருக்காங்களாம். அந்த பகுதியில் உள்ள 6 மாவட்டம் தான் டெல்டா மாவட்டம்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இது வந்து இயங்கலை. ஏன்னா சர்வீஸ் ரோட்டுக்கும் அந்த பக்கம் போயிடுச்சு. சர்வீஸ் ரோட்டில் வந்து இந்த இது வேறு வச்சுருக்காங்க, கிரில் வேறு வச்சுருக்காங்க. ஏன்னா குடியிருப்பு பகுதி, இங்கெல்லாம் ஆடு மாடுகள்லாம் அதிகமாக வளர்ப்பாங்க. அதனால் அதுவும் ரோட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து பெட்ரோல் பங்க் வந்து சில நேரத்தில் இயங்கும், சில நேரத்தில் இயங்காது. அது மாதிரி இருக்குது. இது மாதிரி ரோடு போட்டதில் வந்து பலர் வந்து பாதிப்புக்கும் ஆளாகிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. நல்லா ஓடி இருந்த பெட்ரோல் பங்கு, சுமாராவது ஓடி இருந்த பெட்ரோல் பங்கு வந்து இந்த ரோடுக்கு அப்புறம் ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. ஏன்னா நம்ம மக்களுக்கெல்லாம் பொறுமை இருக்காது. போயிட்டு யூட்டர்ன் அடிச்சுட்டு வந்து பெட்ரோல்லாம் போட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. போகிற வழியில் அவங்களுக்கு சௌரியமாக எது இருக்கோ அதை தான் வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது ஒன்று. இது மாதிரி சில பெட்ரோல் பங்கெல்லாம் மாட்டிக்கிச்சு.
கிரில் கேட்டு வேறு போட்டிருக்கறனால மக்களுக்கு வந்து தெரியாது அந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஒரு நாவப்பழம் மரம். அங்கே வந்து ஒரு ஹோட்டல் இப்போ புதுசாக வந்துருக்கு. இதில் என்ன ஒரு வியப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாவப்பழம் மரத்துக்கு கீழே உட்காந்து நாவப்பழம் விற்பாங்க, அதை வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி ஒரு சிறப்பான இடங்கள் இதெல்லாம். இந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பு தகடு வச்சுருந்துருக்கலாம். இந்த இடத்துல ஏன் வைக்கலன்னு தெரியல. இந்த ஏரியா பேர் வந்து அகரப்புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து நம்ம கடலூர் மாவட்டத்தை வந்து தொடப்போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் சோழத்தரம்னு ஒரு ஊர் வந்துடும். அது வந்து கடலூர் மாவட்டம் ஆகிடும். இப்போ வந்து இடையில இதெல்லாம் கொஞ்சம் அரியலூர் மாவட்டம். அதுக்கு முன்னாடி அணக்கரை வந்து தஞ்சாவூர் மாவட்டம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் மாவட்ட எல்லைகள். ஒரு கர்நாடகாலேருந்து உற்பத்தி ஆகி வர காவேரி ஆறை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மேலும் பல மாவட்டங்களுக்கு வந்து குடிநீராகவும் இதை தான் பைப்பு மூலியமாக கொண்டு போகிறாங்க. அதனால் வந்து காவேரி ஆறு இல்லைன்னா தமிழ்நாடு கிடையாது, தமிழ்நாடு இல்லைன்னா காவேரி ஆறு கிடையாதுங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆறு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்பெண்ணை வரும், அதுக்கப்புறம் பாலாறு வரும். தென்பெண்ணை வந்து கரெக்டாக பண்ருட்டிக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். பாலாறு வந்து செங்கல்பட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஊர் பேர் வந்து கொண்ட சமுத்திரம். இது மாதிரி ஊர்கள்லாம் இருக்கும், சின்ன சின்ன ஊர்கள்லாம். எல்லாம் எல்லாருக்குமே வந்து இந்த NH வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோக்களை வந்து அடுத்த சில வார நாட்களில் வந்து பதிவு போடுவோம். நன்றி, வணக்கம்.